ஜீவாட்டியுடைய பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தகுதி கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவரும் ஆகிய பிஜே வந்தே மாதரம் இந்த பாடல் வந்து ஒரு தேசபக்தி பாடல் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நம்ம தேச பக்தர்கள் அன்றைய போராளிகள் பாடிய பாட்டு ஆனா பாருங்க முஸ்லிம்ஸ் அந்த பாடலை பாடக்கூடாதுங்கிறாங்க வந்தே மாதரம் வந்து நம்முடைய அடையாளம் தானே வந்தே மாதரம் சொல்லக்கூடாது பாரத் மாதா கிஜே சொல்லக்கூடாது இதையெல்லாம் நாங்க சொல்றோம் ஆனால் முஸ்லீம்ஸ் இதை சொல்ல மாட்டாங்க இந்த நாத்திகர்கள் இந்த பெரியாரிஸ்ட்டுகள் இது உடனே எதிர்ப்பாங்க அப்போ இதுலேருந்தே புரியலையா நாங்கள் ஏன் அவங்கள ஆன்டி இந்தியன் தேச துரோகின்னு சொல்கிறோம் அந்த பெரியாரிஸ்ட் இந்த முஸ்லிம்ஸ்லாம் எதெல்லாம் தேசத்தை பெருமைப்படுத்துது சொன்னால் உடனே அது எங்களை புண்படுத்துது இல்லை நாங்கள் இது பண்ணுறோன்னு சொல்கிறாங்கிறாங்களே ஏன் வந்தே மாத்திரம்னா நம்ம இந்திய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நம்ம இந்திய விடுதலை பற்றிய பாடல் தானே அதையே முஸ்லீம்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னு பிஜேபி கேட்குறாங்களே அதாவது இந்த வந்தே மாதரம்ங்கிறது அந்த வார்த்தை மக்களுக்கு அறிமுகமானதுனால அதனுடைய வரலாற்று பின்னணி தெரியலை அதனால இந்த கேள்வியை கேட்குறாங்க இந்த வந்தே மாதரம் இருந்து வருதுன்னு கேட்டால் ஆனந்த மடம்னு ஒரு நாவல் எழுதப்படுது வங்க வங்கத்தில் வங்கத்தில் அந்த அந்த நாவலில் வந்து இந்து முஸ்லீம் கலவரத்தை பற்றி கற்பனையாக எழுதப்பட்ட ஒரு நாவல் அதில் வந்து இந்த வந்தே மாதரம்ங்கிற இந்த பாடலை பாடிக்கொண்டுதான் இந்துக்கள் வந்து முஸ்லீம்களை அடித்து ஒரு டைப்பில் எழுதப்பட்ட ஒரு பாடம் அதில் தான் அந்த பாட்டை ஃபஸ்ட்டு வருது இது கவிதையாக எழுதப்பட்டது இல்லை நாவலுக்குள்ளே இந்த கவிதை வைக்கப்பட்டிருக்கிறது அதிலிருந்து உருவி தான் எடுக்கிறாங்க அப்போ அந்த கதை மூலம் அந்த வந்தே மாதரம் அந்த ஆனந்த மடத்தின் கதை பிரகாரம் மே வங்காளத்தில் பிரிவினைக்கு முற்பட்ட வங்காளம் அதாவது மேற்கு வங்காளமும் பாகிஸ்தானும் ஒன்னா ஒன்னா இருந்தது வங்காளம் இருந்துச்சுல அந்த வங்காளத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு கலவரம் ஏற்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி முந்தின விஷயம் அந்த கலவரத்துல வந்து முஸ்லீம்கள் கடுமையா பாதிக்கப்பட்டாங்க அது அது கூட இந்த பிரிவினையை அவங்க கேட்பதற்கு ஒரு காரணமா இருந்துச்சுன்னு வைங்க அத வச்சு இந்த நாவல் எழுதும் போது அந்த நாவல்ல என்ன செய்யறாங்கன்னா இந்த வந்தே மாதிரத்தை பாடிக்கொண்டுதான் அந்த கலவரத்துல ஈடுபட்ட மாதிரி அதுல வருகிறது அதனால என்ன செய்கிறாங்கன்னா இந்த இந்து மகா சபை வந்து அந்த பாடலை உருவி அவங்களுடைய நிகழ்ச்சிகளில் அதை பாட ஆரம்பிக்கிறாங்க இது இதுக்குன்னு பாடலாக எழுதப்பட்டது கிடையாது நாவலில் நாவலுக்குள்ளே நுழைக்கப்பட்ட ஒரு கவிதை அப்போ இதை பாட ஆரம்பிக்கிறாங்க இது பாட ஆரம்பிக்கும் பொழுது ரெண்டு காரணத்துக்காக வேண்டி முஸ்லீம்கள்லேருந்து எதிர்ப்பு வருது முகமது அலி வந்து அப்போ காங்கிரஸ் தலைவராக முகமது அலி இருக்கிறார் அப்போ காங்கிரஸ் தலைவராக இருக்கும்போது என்ன செய்றாங்கன்னா ஒரு காங்கிரசுடைய மாநாடு அகில இந்திய மாநாடு நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல அது மாநாடு நடக்கிறது இருபத்தி மூணுல அந்த மாநாடு நடக்கும்போது அந்த மாநாட்டில் வந்து அந்த வந்தே மாதத்தை காங்கிரஸ் பாடுறாங்க அதனுடைய தாக்கத்துல இவர் அதை கண்டிச்சு வெளிநடப்பு செஞ்சிடறாரு காங்கிரஸ் தலைவரே வெளிநடப்பு செய்கிறார் என்னன்னு கேட்கும் போது அவர் ரெண்டு காரணத்தை அவர் சொல்றாரு எதனால நாங்கள் படிக்கிறோம்னு கேட்டால் இது வந்து எங்களை அழிப்பதற்கு ஒரு அடையாளமாக உருவாக்கப்பட்ட ஒரு கவிதை அந்த கலவரத்தில் வந்து இதை தான் முஸ்லீம்கள் அளித்தார்கள் வரும்பொழுது அந்த ஒரு எண்ணத்தை இது பிரதிபலிக்கும் அந்த கவிதையுடைய அர்ப்பம் முஸ்லீம்களை அழித்ததை கொண்டாடுகிற கவிதையா கொண்டாடிய கவிதை அது அந்த கொண்டாடுற விதமாக தான் அந்த நாவலில் எழுதப்பட்டிருக்கும் ஷீ யகாதிபத்தியத்தை எதிர்க்கலையா அது அதுக்கு பயன்படுத்துகிறாங்க பின்னாடி அது வந்து முஸ்லீம்களை அழிக்கிறதுக்கு உள்ள விஷயமாக தான் பாடப்பட்டுச்சு சரி அப்படி பாடப்பட்டும் போது இது எங்களுக்கு எதிராக பாடப்பட்டதுங்கிறது ஒரு விஷயம் சரி ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டால் எங்களுடைய மத நம்பிக்கைக்கு எதிராக அது இருக்கிறது கருத்து அதனுடைய கருத்தை எடுத்து பார்த்தா எதற்காக அந்த பின்னணியை கழிச்சிவிட்டு அர்த்தத்தையாச்சும் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் அந்த அர்த்தம் வந்து நிறைய எங்கள் இஸ்லாம்னு நாங்கள் ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம் அந்த நம்பிக்கைக்கு பாதகமா இருக்குன்னு சொல்லி முஸ்லீம்களை எதிர்க்கிறாங்க அந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு பிறகு எதிர்க்கிறாங்க எதிர்த்தவன என்ன ஆகுதுன்றது என்ன என்ன மாதிரிலாம் இருக்குன்னு கேட்டால் அந்த வந்தே மாதரம் பாடலில் உனது உருவம்தான் கோவில்கள் தோறும் வடிவமைக்க அதனுடைய நேரடி தமிழக இது அந்த வந்தே மாதரத்தில் வரக்கூடியது நீயே பத்து ஆயுதங்களை தாங்கிய துர்கா நீயே தாமரை தடாகத்தில் உலாவும் கமலா இலக்குமி லட்சுமி நீயே வித்தையை அருளும் வாணி அதாவது சரஸ்வதி உன்னை வணங்குகிறேன் உன்னை வணங்குகிறேன் கமலா உன்னை வணங்குகிறேன் லட்சுமியே உன்னை வணங்குறேன் அப்போ லட்சுமியே உன்னை வணங்குகிறேன்னு ஒரு முஸ்லீம் சொல்லலாமா நாங்கள் ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம் ஒரு இறைவனத்தை நாங்கள் வணங்கணும் இருக்கிறோம் எங்களையும் இதை படிக்க சொன்னீங்கன்னா லட்சுமியே உன்னை வணங்குகிறேன் நீ வந்து பத்து ஆயுதங்களை வச்சிருக்கிறாய் உன்னை நான் மதிக்கிறேன் வணங்குறேன்ற மாதிரி அந்த பாடல் வரும் அடிப்படைக்கு எதிரானது அடிப்படைக்கு எதிரானது அதே மாதிரி வந்தே மாதிரங்கிறதே அடிப்படைக்கு எதிரானது வந்தேன்னா வணங்குதல் அர்த்தம் ஓ மான்னா தாயின் அர்த்தம் தரம்னா பூமின்னு அர்த்தம் வந்தே மாதம் தாய் பூமியை வணங்குகிறேன் தாய் பூமியை வணங்குகிறேன் இதை கூட என்ன செஞ்சார்னா ஏஆர் ரஹ்மான் வந்து பாட்டு ஆக்கும்போது தாய் மண்ணே வணக்கம் தாய் பூமின்னு சொல்லல தாய் மதம் இல்லை தாய் மண்ணு மண்ணுதான் சொல்றாரு வணக்கம் இந்த வந்தே மாதரத்துக்கு அர்த்தத்தை அவர் ரஹ்மான் பாட்டுல பாடுறாரு ஏ ரஹ்மான் தாய் மண்ணே வணக்கம்னு இந்த பாரதியார் இந்த பாட்டுக்கு அர்த்தம் செஞ்சு படிச்சிருக்காரு வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநிலத்தாயே வணங்குதும் என்போம் அது அர்த்தத்தை சொல்றாரு அவர் வந்தே மாதரம் பூமியை வணங்குறோம்னு அர்த்தம் அப்ப பூமியை வணங்குறோம்ன்னுட்டு ஒரு முஸ்லீம் எப்படி சொல்லுவான் நாங்க ஏன் பூமி இதுக்கு வணங்கணும் எங்க நாட்டை நாங்க பாதுகாப்போம் பேணுவோம் எவனாவது கைப்பற்ற வந்தா அது பற்று அது பற்று அது வணங்குறதா இருந்தா இப்படி வணங்குற நாங்கள் வணங்குனதை கூடாது தாய் தந்தையே வணங்க கூடாதுன்னு இருக்குது எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது அந்த கொள்கை வந்து உங்க மதத்துக்கு எதிரானது இல்லை எங்க இங்க நாங்க அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நாங்கள் வணங்க மாட்டோங்கிறோம் அப்ப இதை நீங்களும் வணங்கணும்னு சொன்னீங்கன்னு சொன்னா நாங்களே மண்ணை வணங்குற அது வேணான்னு தான் இஸ்லாத்துக்கு வந்திருக்குறோம் மண்ண வணங்கலாம்னா உங்க பேசாம இந்துவா இருந்திருப்போம் இந்துவா இருந்திருப்போமே வணங்க கூடாது அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லாம நாங்க வந்தவங்களை நீ உடன்படாட்டாலும் நீ உடன்பாடுனா என்ன அர்த்தம் அது அப்படின்னு சொல்லிதான் முகமது அலி எதிர்க்கிறார் காங்கிரஸ் தலைவரா இருந்தவர் எதிர்க்கிறார் எதிர்த்த உடனே அப்ப ஏ எட்டு மாகாணத்துல விளக்காரங்காலத்துல எட்டு மாகாணத்துல காங்கிரஸ்காரங்க ஜெயிக்கிறாங்க ஆட்சியை பிடிக்கிறாங்க எப்ப எந்த பீரியடு அந்த அந்த வந்தே மாதிரம் பாடுறதா அந்த இருபத்தி மூணுக்கு பிறகு இருபத்தி மூணு அப்ப தேர்தல் நடக்குது பிரிட்டிஷ் கால பிரிட்டிஷ் காலத்துல தேர்தல் அமைச்சர்லாம் இருந்துச்சு முழு காங்கிரஸ்காரங்க எங்களுக்கு பெரிய கொடுங்க அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு தேர்தல் நடத்திக்கிட்டு தான் இருந்தான் அதுல என்ன செய்யறாங்கன்னா எட்டு மாகாணத்துல ஜெயிச்ச உடனே அப்ப நேர் என்ன செய்யறாருன்னா எட்டு மாகாணங்கள்லயும் வந்து நீங்க முஸ்லீம்கள் அதிகமா இருக்கிற இடங்கள்ல இத பாடாதீங்க முஸ்லீம்கள் இல்லாத இடத்துல இதை பாடுங்கன்ற வந்தே மாதரத்தை என்ன செய்யறாரு எல்லாரும் பாடணுங்கிற கருத்துல இருந்தாங்க காங்கிரசும் இது முஸ்லீம்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக கூடாது அப்படின்னு சொல்லி நேர் என்ன செய்யறாரு கேட்டா எல்லா மாகாணங்களுக்கும் முஸ்லீம் இருக்கிற பகுதியில ஒரு நிகழ்ச்சி நடத்திங்கன்னா சாரே ஜஹான் சச்சான் ஒரு பாட்டு இக்பால் எழுதின பாட்டு இருக்குது இந்த உலகத்திலே சிறந்த நாடு இந்தியான்னு சொல்லி அதுல மதம் எல்லாம் இருக்காது இக்பால் இக்பால் ஜஹான் சச்சா இந்துஸ்தான் ஹமாரான்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது அதை நீங்கள் படிங்க உலகத்தில் சிறந்த நாடுன்னு சொல்லி அது ரெட்டை தேசிய கீதம் ஒன்று வந்தே மாதரம் வந்து இந்துக்கள் படித்தா படிச்சுக்கிறேங்க அது தடுக்கலை முஸ்லீம்கிட்ட திரிக்காதீங்க அவங்க சாரே ஜஹான் சச்சா படிச்சுட்டு போகிறாங்கன்ட்டு அதை கொண்டு வர்றாரு அப்படி கொண்டு வரும்போது நம்ம இவர் சுபாஷ் சந்திரபோஸ் உள்பட அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் நேருவை கண்டித்து கடிதம் போடுறாரு நீங்கள் எப்படி வந்தே மாதரத்தை தேசிய கீதம் ஆக்காமல் எப்படி நீங்கள் வந்துட்டு அதை பாதி இடத்துக்கு நீங்கள் சாரே ஜஹானை கொடுக்குறீங்கன்னு அவர் கேட்குறாரு அவருக்கு நேர் கடிதம் எழுதுறார் என்ன எழுதுறாருன்னு கேட்டால் இது வந்து ஒரு மத சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் ஒரு மதத்தினருடைய மத நம்பிக்கை புண்படுத்தக்கூடியதை தேசிய கீதம் ஆக்குறதுங்கிறது சரியில்லை அவங்கள வந்து என்ன சொல்லி திருப்திப்படுத்துறது நியாயமா படலை அதனால நான் அந்த முடிவில் உறுதியாக இருக்கேன்ட்டார் நேர் வந்து படிக்கணும் உறு கட்டாயப்படுத்த மாட்டோன்ட்டாங்க அப்போ இந்த வந்தே மாதரம்ங்கிறது எங்களை நம்பிக்கையை பாதிக்கிறதுக்காகத்தானே சொல்றமே தவிர சா அதை விட சிறந்த சாரே ஜஹான் அச்சாவை நாங்கள் படிக்கிறோமே உலகத்திலே சிறந்தது எங்கள் இந்தியா இந்தியாவை பெருமைப்படுத்துறது என்ன நாடு எங்க வந்தே வணங்கு சிறந்தது அதை விட மேலான பாட்டத்தை நாங்க படிக்கிறோம் அப்படின்ட்டாங்க அதுக்கப்புறமேலு நாடு சோந்தன் அடையுது சோந்தன் அடையும் போது எதை தேசிய தேசிய கீதமாக்குறதுன்ற ஒரு சர்ச்சை வருது அப்ப வரும்போது இந்த காவிகள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இந்து மகாசபைக்காரங்கள்லாம் வந்தே மாதன் அப்படிங்கிறாங்க முஸ்லீம்கள் செயலில் வந்து சாரே ஜஹான் சச்சா பாடணும்னு சொல்கிறாங்க தேசிய கீதமாக அப்போ இந்த பல கருத்துக்கள் வந்து ரெண்டு பேரும் கருத்து உள்ள ரெண்டுமே வேணாம் தாகூருடைய கவிதைக்கு போயிடுவோம் ஜனகண மனம் எடுத்துக்கிறோன்னு சொல்லி ஜனகண தான் தேசிய கீதம் ஆக்கி இந்த ரெண்டுமே தேசிய கீதம் இல்லைன்னு ஆக்கிட்டாங்க அப்போதான் நீங்கள் பாட சொல்கிறீங்க தேசிய கீதமாக இருந்து பாட சொன்னால் கூட ஒரு சட்டம் ஒரு நிர்பந்தம்னு படிச்சுட்டு போயிடலாம் ஆனால் தேசிய கீதம் இல்லைன்னு ஆயிடுச்சே அந்த தேசிய கீதத்தை உருவாக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தேசிய கீதம் உருவாக்கப்படும் பொழுது வந்தே மாதரத்தை உருவாக்குறதான்னு விவாதிக்கப்படுகிறது சாரே ஜஹான் சச்சாங்கிற பாடலை வைக்கிறதான்னு விவாதிக்கப்படுகிறது ரெண்டையும் விட தாகூர் தாகூர்ல இருந்து போனா தேசிய கீதத்துக்கு தகுதியற்று தான் அது அந்த தேசிய கீதத்தில் அந்த ஜனகண மனம் படிக்கிறோம்ல அது மனங்கிறது வந்து வெள்ளக்கார அரசரை புகழ்ந்து பாடின ஒரு பாட்டு தான் தேசத்துக்கு சம்பந்தம் இல்லை ஜனகணன ஜன மக்களுக்கு தலைவனே அதி நாயக தலைவா அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரனை புகழ்ந்தா அவர் படிச்சதுதான் இந்த பஞ்சாபு சிந்து எல்லாம் உன்னைய புகழுதுன்றாரு இந்த வெள்ளைக்காரன் திராவிட உரிமை திராவிட திராவிட உத்தலவங்க எல்லாமே புகழுதுங்கிறாரு எல்லாமே உன்னை தான் பாராட்டுறோம்னு சொல்லி வெள்ளை ஏகாதிபத்தியத்தை புகழ்ந்து படிச்ச ஒரு பாட்டுதான் ஆனாலும் கூட என்ன செஞ்சாங்க அன்னைக்கு இருந்த மக்கள் வந்து அப்படின்னாலும் இது துணைஞ்சிட்டு போகுது ஒரு மதத்தை திணிச்சு கலவரத்தை உண்டாக்க வேணான்னு இத வேணாட்டாங்க அதாவது அந்த ஜனகண மனங்கிறதுல ஒரு நல்ல ஒரு நாட்டை புகழ்ந்து படிக்கிற பாட்டு கிடையாது அது இருந்தாலும் வந்தே மாதத்துக்கு இது பரவாயில்ல பிரச்சனை காந்தி மாதிரியான தலைவர்கள் என்ன நிலைப்பாடு அவங்க எல்லாம் இருக்க தானே வந்து ஜனகன மனம் ஆதரிச்சாங்க ஆதரிக்கல இல்ல ஏதோ நீக்கப்பட்ட நீக்கப்பட்ட ஆதரிக்கிறது நான் சொன்ன நீக்கப்பட்ட வரி எது இந்த துர்கா அந்த லட்சுமிங்கிற இல்ல அது நீக்கப்பட்டாலும் வந்தே மாதிரமே தப்பா இருக்கா நீக்கப்பட்டதுமே முஸ்லிம்கள் பாட முடியாது தாய் வணக்கம் வணங்குறோம் ஆரம்பிக்கிறது வந்தே மாதிரம் அதை நீக்கலையே தாய் மண்ணை வணங்குகிறோம் உன்னை நான் வன கும்பிடுறோம்னு சொல்லி மண்ணை வணங்க சொல்கிறீங்களே அப்ப நீக்கப்பட்டதுலையும் என்ன நீக்கப்பட்டிருக்குன்னா பச்சையா இந்து தெய்வங்கள் பேர் சொல்லப்பட்டதை நீக்கி இருக்கிறாங்க நீக்கி படிக்கலாம்னு சொல்லி ஆனா பொதுவா வன் மண்ணை வணங்கலான்றது அந்த கருத்து நீக்கப்படலையே எல்லா எல்லா இதுலையும் அதெல்லாம் ஏறமான் கூட கொஞ்சம் அதை மாத்துறாரு அதுல இல்லை தாய் மண்ணை வணக்கம் தான் அவர் சொல்றாரு தாய் மண்ணே உன்னை வணங்குறேன் வணக்கம் அப்படிங்கிறாரு அப்ப தாய் மண்ணை வணங்குறங்கிற அர்த்தத்தை தான் மந்தே மாரத்துக்கு கொடுக்குறாங்க இந்த வந்தே பாரத்லாம் சொல்றான்ல வந்தே பாரத்னா இந்தியா வணங்குறோன்னு தான் அர்த்தம் ரயிலுக்கு பேர் விடுறான்ல வந்தேங்கிறது வங்காள மொழியில வணங்குறேன்னு அர்த்தம் இது வங்க வங்காள மொழி இது அப்போ வந்தே மாதரம் இதுவும் வங்காள மொழி தான் அதுவும் வங்காள மொழி தான் ஜனகன மனங்கிறது வங்காள மொழி தான் வந்தே மாதரம் என்பது வங்காள மொழி தான் அப்போ இந்த இந்த விஷயத்தை வந்து மோடி எப்படி கிளப்புறாருன்னு கேட்டால் நேரு தான் அதுக்கு தடையா நின்றார் வந்தே மாதரம் எவ்வளோ அழகான ஒரு பாடலு அதை வந்து நேரு தடையா நின்றாருங்க தடையா தான் நின்றாரு எதுக்கு தடையா நின்றாரு அவர் மதச்சார்பற்ற ஒரு கொள்கையில் உள்ள ஒரு ஆள் அவர் அவர் எந்த மதத்துக்கு கருத்தை இன்னொரு மதத்துலேயும் திணிக்க கூடாது ஒரு மதத்தை புண்படுத்தித்தான் தேசபக்தியை காட்டின அவசியம் இல்லை தான் நேரம் நெஞ்சாரு அதை அதை நிறுத்ததான் சொன்னார் அது நிறுத்த சொன்னது வந்து தேசத்துக்கு எதிரானது கிடையாது தேசத்துக்கு ஒரு விஷயம் தேசத்துக்கு நன்மை நாடி அவர் செஞ்ச ஒரு ஏற்பாடு அதை போய் பார்லிமெண்ட்ல அவர் கண்டிக்கிறார் மோடி கண்டிக்கிறார் ஜனகன மன்னன் உனக்கு ஒரு தேசிய இருக்குது அதுக்கே அந்த வந்த அவங்க பாருங்க இந்த இதனுடைய விபரீதத்தை நீங்க விளங்குறதா இருந்தா இந்த பாரதியார் விழா கொண்டாடுற அதே டேட்ல தான் வந்தே மாதிரி விழாவும் சேர்த்து நடத்துவாங்க ஓகே விஜில் அமைப்பு அப்போ வந்தே மாதிரி யாருக்குரியதுன்னு கூறியதுன்னு இல்லையா இந்த வந்தே மாதிரி விழா இப்போ கலந்து கொண்டாடுற சீமானு அது கூட ரெண்டுக்குமான விழா தான் அது வந்தே மாதிரம் அன்று பாரதியார் எல்லாமே லிங்க் ஆகுது ரெண்டு அப்ப ரெண்டு இல்ல அது பாரதியார் பாடல் வரியே இந்த சினிமால வரும் பள்ளித்தலம் அனைத்தும் கோவில் செய்வோம் எங்கள் பாரத தேசம் என்று மாறுதட்டோம் பள்ளி தலை அனைத்தும் கோவில் செய்வோம் பாடுற மாதிரி காம்பாரு எங்கள் பாரத தேசம் பள்ளி அனைத்தும் கோவில் செய்வோம்னா அது அர்த்தம் எனக்கு புரியல பள்ளினா சமண பள்ளி பௌத்த பள்ளி இல்லைன்னா பள்ளிவாசல் இது படிக்க எடுத்து சொல்லாரு பள்ளிக்கூடத்தைங்குறாரு அதுவுமே கோவில பள்ளிக்கூடம் நீங்க சொல்ற மாதிரி பாதுகாத்த முரண்பாடுகள் இருக்கு அது மாதிரி உள்ளது நமக்கு வந்து என்னன்னு கேட்டா இந்த வந்தே நாங்க மறுக்கிறது தேசத்துக்கு தேசத்துக்கு நாங்க தானே அதிகமா உயர்வு கொடுத்திருக்கிறோம் அதிகமா தியாகம் பண்ணிருக்கிறோமே அதிகம் அதிகமாக சதவீதத்துக்கு மேல தியாகம் செஞ்சவங்க சொல்லி எங்களுக்கு இருக்க வரலாறு அப்படி இருக்கும்போது தேச தேசத்துக்கு உள்ளது வேற எப்படி நாங்க நிரூபிக்கணும் அந்த பாட்டு எல்லாம் நிரூபிக்கணுமா பாட்டுல வந்து எங்க எங்களை நாங்க செருப்பாடு அடிச்சுக்கிட்டு அந்த தேசபக்தி நிரூபிக்கணுமா அதனாலதான் நாங்க மறுக்கிறோம் தேசபக்திக்கு எதிராகலாம் நாங்க ஏன் அப்படி ஒரு ஏன் திணிக்கிறீங்க முஸ்லீம்களுடைய அல்லாஹ் அல்லா மாதிரி சொல்லி நீங்க சொன்னா அதை ஏத்துக்குறீங்களா தேசபக்திக்கு பதிலா வந்தே அல்லான்னு சொல்லி ஒரு எல்லாரும் வணங்குங்க வணங்குன்னு சொன்னா ஒத்துக்குருவீங்களா உருவத்தை வணங்காதீங்க அப்படி ஒரு அப்படி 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 சொன்னா அது அப்ப பிரச்சனை ஆகும் சொல்லவும் கூட நாங்களும் சொல்லவும் மாட்டோம் நீங்க ஏத்துக்கிற மாட்டேங்கல அதே தான் இது ஒரு மதத்துக்கு அறங்க மதத்து விஷயத்த மதத்தோடு வச்சுக்கிறங்க அனைவரும் பொதுன்னு வரும்போது இதுக்கு மதத்தை கலக்கிறீங்க தேசம்ங்கிற அனைவருக்கும் பொது தானே அனைவருக்கும் பொதுவானது என்பதில் போய் ஒரு மதத்தை போய் கலக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அதனால தான் என்ன செஞ்சாரு நேர் சொன்ன உடனே ஜம்மிய தூளமாவுடைய தலைவர் தேவபந்திலிருந்து அவர் தெளிவாக சொன்னார் வந்தே மாதிரம் பாடுற எங்கள் இஸ்லாமிய எதிரானது நாங்கள் பாட மாட்டோம் பாடக்கூடாதுன்னு சொல்லுவோம் அப்படின்னு அவர் டெக்ளேர் பண்ணார் மோடி சொன்ன மறுநாள் அது கரெக்டு தான் அது அவர் இன்னைக்கு சொன்னது இல்லை அது அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல சொன்னது தான் அது அதனால வந்தே மாதரம்ங்கிறது தேசபக்திக்கு எதிர நாங்கள் கிடையாது இந்த பாட்டு தப்பான பாட்டு தப்புனா இந்துக்களுக்கு நல்ல பாட்டாக இருக்கலாம் இப்போ தேசத்துக்கு பார்க்கும்போது தப்பான பாட்டு அது அனைவருக்கும் உள்ளதாவது ஒரு மதத்தின் கருத்தை திணிக்க கூடாது அதுதான் காரணம் இப்போ வந்தே மாதிரம்ங்கிறது அரசியலா மதமா அதை எப்படி புரிந்து கொள்வது அதில் தேச நலன் இருக்கா இல்லை சிறுபான்மை மக்களை சீண்டுகின்ற வன்ம அரசியல் இருக்கா இதை பாரதியார் ரவீந்திரநாத் தாகூர் காந்தி அன்றைய ஜனநாயகவாதிகள் எப்படி பார்க்குறாங்க எப்படி அதை எடுத்துரைத்தாங்க இன்னைக்கு இவர்களை கையில் எடுப்பதனுடைய பின்னணி என்ன என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவாக மக்களுக்கு வச்சுக்கங்க முக்கிய நன்றி